ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Athium Athiranum. பொங்கலுக்கு வீடு எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு லீவ் இல்லாமல் இருக்கும். சாட்டர்டே தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு இருப்பீங்க. ஒரு நாள் லீவ் இருந்தாலும் டக்குன்னு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஈஸியான மெத்தடில் க்ளீன் பண்ணுறதை பார்க்கலாம். எங்கள் வீட்டில் மேல் செல்ஃபில் இந்த மாதிரி தான் இருக்குங்க. பாத்திரங்கள் எல்லாமே கீழே இறக்கிட்டேன். எல்லா பாத்திரங்களும் வெளியே எடுத்து போட்டுட்டேங்க. அதே மாதிரி காலையில் சிம்பிளாக குக் பண்ணிட்டேன். காலையில் சமைச்ச பாத்திரங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு கழுவி எடுத்து தனியாக வச்சுட்டேன். மேலே செல்ஃப்லேருந்து எடுத்த சாமானமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குப்பையாக இருக்கும். அதெல்லாம் வந்து எடுத்தோன்னே நம்ம க்ளீன் பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டோம்னா குப்பை வந்து டஸ்ட் மாதிரி பறக்காமல் இருக்குங்க. கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பாத்திரம் எல்லாமே கழுவுனேன். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு கழுவுறப்ப எனக்கு ரொம்பவுமே டஸ்ட் பறக்காமல் இருந்துச்சு. எங்கிட்ட இருக்கிறதுலே இந்த அண்டா ரொம்ப பெருசாக இருக்குங்க. எல்லா பாத்திரங்களுமே போட்டு வச்சுக்கலாம். பெரிய சைஸ் அண்டா எடுத்துருக்கேங்க. அதில் விம்ஜெல் சேர்த்திட்டு அந்த அண்டா ஃபுல்லாக தண்ணி நிரப்பிக்கலாங்க. ஃபில் பண்ணிட்டோம்னா எல்லா பாத்திரங்களுமே அதில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சம்பளம் நிறையா பாத்திரம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உள்ள ஒன் பை ஒன்னாக உள்ள உள்ள அடுக்கி வச்சுட்டு அதெல்லாமே எடுத்து உள்ளே வச்சுருக்கேங்க. அந்த மாதிரி வைக்கிற டைமில் இடம் வந்து இனிமேல் நிறையா பாத்திரம் போட்டு வைக்கலாம். நம்மக்கிட்ட எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் பாத்திரம் கழுவுறப்போ ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது இல்லாமல் முதலே சோப்பு போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த வெள்ளை வெள்ளையை திட்டு திட்டாக பிடிக்கும். ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத பாத்திரம் எண்ணெய் பிசுக்கோடு இருக்குது. இந்த மாதிரி ஊற வச்சு வாஷ் பண்ணுற டைமில் ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரே வச்சுருக்கணும் இல்லைங்களா, அந்த ட்ரேவுமே எடுத்து நான் உள்ளே போட்டுட்டேன். இந்த ட்ரேவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இந்த டிசைன் மாதிரி வரதுல எல்லாமே வந்து தேய்ச்சி கழுவுறது சிரமமாக இருக்கும். அதனால் நான் இன்னொரு ரெண்டாள் இதே மாதிரி லிக்விட் ஃபில் பண்ணி பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே இதில் போட்டுறாங்க. பீஸுலெல்லாம் அங்கங்கே வச்சு வச்சு விளையாடுவாங்க. இந்த பிளாஸ்டிக்கு டப்பா அந்த மாதிரி எல்லாமே எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த மெத்தடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம தனித்தனியாக வாஷ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வாஷ் பண்ணி பாருங்கள், ஈஸியாகவும் இருக்கும். அது இல்லாமல் நம்ம டிசைனாக இருக்கிறப்போ அழகாக இருக்குன்னு வாங்கிக்குப்போம். ஆனால் அந்த இடுக்கில் எல்லாமே அழுக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கழுவுறதும் கஷ்டமாக இருக்குங்க. ரெண்டு அண்டால தண்ணி ஃபில் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். இந்த ட்ரேவில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கப்புங்க பாத்திரங்க போட்டு வைக்கிறதுக்காக நான் வாங்கியிருந்தேன். இது ஊற வச்சு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு பாருங்க. எடுத்து பார்த்தோம்னா அதுலேயே பாருங்க, கையில் சும்மா தேய்ச்சாலே வந்துடும். நம்ம வந்து இதுக்குன்னு ஸ்க்ரப்பு வச்சு போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அதே மாதிரி அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடம், கீழே வந்து தரையில் வைக்கிற இடம் எல்லாமே வந்து ஒன்ஸ் நம்ம வந்து ஸ்க்ரப்போ இல்லைன்னா வந்து நார்மல் நார் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பிளாஸ்டிக் ட்ரேலே பாருங்கள், கீழே அழுக்கு அந்த அளவுக்கு இல்லை, எல்லாமே வந்து ஊறி போனதுனால ஈஸியாக இருக்கும் கழுவுறதுக்கு. பாருங்கள், இவ்வளோதான், ஒரு ரெண்டு தேய் தேய்ச்சோன்னே வந்து எல்லா அழுக்கும் போயிடுது. இதே மாதிரி உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் கேப்பு எது இருந்தாலும் சரி, அதை வந்து உள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டீலில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கம்பி கம்பியாக வர்றது கூட நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சுங்க.
இந்த பாத்திரம் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்ததுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிசுக்காக இருக்குது. இது ஊற வச்சதுனால பாருங்கள், கையில் இப்படி தேய்ச்சாலே வந்து அழுக்கு வந்துடுது.
இது பாத்திரம் கழுவி போடுற ஸ்டாண்டு, கரண்டி எல்லாமே போட்டுக்கிறது. உப்பு தண்ணியிலேயே இருக்கிறதுனால இது எல்லாமே கொஞ்சம் கரை பிடிச்சிக்குது. என்னதான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அப்பப்போ கரை பிடிச்சிக்குதுங்க. இதெல்லாம் வந்து நார்மல் ஸ்க்ரப்பில் க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷில் கொஞ்சமே விம் ஜெல் அப்படியே எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அந்த வளைவாக இருக்கிறது, பெண்டில், இதில் எல்லாமே ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு.
ப்ரஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ப்ரஷ்ஷாக இல்லாமல் ஹார்டான ப்ரஷ்ஷாக வாங்கி வச்சிட்டோம்னா நல்லா இந்த மாதிரி இடுக்குலையெல்லாம் விட்டு கழுவி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஈஸியாகவும் க்ளீன் ஆயிடுது.
பாத்திரம் அதிகமாக இருக்கிறதுனால கமுத்தி வச்சா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும் அப்படின்னு ஒரு கட்டல் எடுத்து போட்டு அதை கழுவி விட்டுட்டேங்க. அடுக்கி வச்சுட்ட கட்டலில் இந்த பாத்திரங்களெல்லாம் காயறதுக்குள்ளார உள்ள ஒட்டையை அடித்து மேல் செல்ஃபு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். பாத்திரங்களையுமே கழுவி முடிச்சாச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே முடிச்சுட்டேன், அந்த அளவுக்கு அலுப்பும் தெரியல. பெரிய அண்டாவெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே கழுவியாச்சுங்க ஃபைனலாக. இந்த பாத்திரமெல்லாம் காயறதுக்குள்ளார மேல் செல்ஃபில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் எட்டாது அப்படிங்கிறனால இந்த பாத்திரம் மேலே வைக்கிற பாத்திரம் மட்டும் எங்கள் வீட்டில் வந்ததுக்கப்புறம் எடுத்து வைக்க சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேனு. குட்டீஸ் இருக்கிற வீட்டில் வந்து டஸ்ட் இல்லாமல் நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணணும். அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேஸ்டான அரிசி சாக்கு இருக்கு இல்லைங்களா, 25 கிலோ பை, அது வந்து கரெக்டாக இருக்கும் அந்த ஃபேன் லென்த்துக்கு. அதே வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுறேன்.
இந்த 25 கிலோ பை இதுக்குன்னே வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் பழசு தான்.
இந்த மாதிரி அந்த பையை உள்ளே விட்டுங்க, அந்த இதில் வந்து டைட்டாக சுற்றிட்டு அப்படியே கேப் இல்லாமல் அப்படியே கீழே வரைக்கும் அப்படியே இழுத்துட்டு வந்தோம்னா அந்த டஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியில் கீழே எங்கேயுமே கொட்டாமல் அப்படியே அந்த பையிலே ஸ்டோர் ஆயிரும். ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் அந்த மெத்தடில். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லாம் இருக்கிற டைமில் நம்ம இந்த வேலையை செய்யவே முடியாது. சப்போஸ் தூங்கிட்டு இருந்தாங்கனாலும் அவங்க மேலே தான் விழுகும், அவங்க மேலே கீழே விழுகும். அப்படிங்கறக்காக நம்ம இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணோம்னா குப்பை வந்து கீழே விழுகாதுங்க, எங்கேயுமே சிந்தாது, எல்லாமே அதுலேயே ஸ்டோர் ஆயிரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற டைமில் நம்ம மைக்ரோ ஃபைபர் கிளாத்து 1க்கு 2-3 வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேங்க. கொஞ்சம் ஈரமான டவல் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச டவலில் வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக ஃபேன் க்ளீன் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி மெத்தடில். குட்டீஸ் இருக்கிறப்போ கதவு ஓரத்துலேயே நிற்பாங்க இல்லைங்களா, அந்த கதவு கீழே மட்டும் இந்த அளவுக்கு எண்ணெய் பசை ஆயிரும்.
அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா விம் ஜெல் எடுத்திருக்கேன். தண்ணி கலக்காமல் கொஞ்சம் எடுத்துட்டு எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுறேன். இந்த விம் ஜெல் போடுறப்பவே பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாமே போயிடும். அப்படியே பார்த்தீங்கன்னா லேசாக அப்படியே தேய்ச்சாலே அழுக்கெல்லாமே போயிடும். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. விம் ஜெல்லை எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு நார்மலான ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து கதவு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுட்டோம்னா நல்லா ரெடி ஆயிருங்க. பார்த்தீங்கன்னா அழுக்கே இருக்காது. இந்த மெத்தேட் வந்து ரொம்ப சிம்பிளாக க்ளீன் பண்ணுறது. குழந்தை இருக்கிற வீட்டில் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பெரிய மரக்கதவுகள், டேபிள் அந்த மாதிரி எது இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். டீப் க்ளீனிங் பண்ணுற டைமில் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பண்ணாலே கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்மளுக்கும் அந்த சலிப்பு இல்லாமல் செஞ்சுக்கலாங்க. சின்ன சின்ன இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. கதவு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.